அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய செஞ்சி மலைக்கோட்டையை பற்றி நாம் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போங்க. நிறைய பேர் அங்கே போய் செஞ்சி கோட்டையை வந்து பார்க்காத ஆள் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லலாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. ஏன்னா அந்த அளவுக்கு செஞ்சி கோட்டை அப்படின்றது வந்து ரொம்பவும் பிரபலமானது அப்படின்னு சொல்லலாம். இந்த செஞ்சி கோட்டை பற்றிய கதைகள் அப்படிங்கிறது வந்து நம்மளை பார்த்தோம் அப்படின்னா வரலாற்று நிகழ்வுகளை வந்து நம்ம கண் முன்னாடி நிறுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது வெறும் கதை மட்டும் கிடையாதுங்க. செஞ்சிக்கோட்டை சுவரில் மறைந்திருக்கக்கூடிய தங்க சிம்மாசனம் அப்படின்றத பற்றின ஒரு கதை வந்து உலா வந்துட்டுருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இது குறித்த பல்வேறு பொக்கிஷமாக திகழக்கூடிய இந்த செஞ்சிக்கோட்டை நூற்றாண்டுகளை கடந்தும் பல மர்மங்களையும் புதிர்களையும் தன்னுள்ள இன்றளவும் புதைத்து வைத்து கொண்டு தாங்க இருக்கிறது. இது குறித்த முழுமையான தகவலை நீங்க தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்குங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் மன்னர்களான சேர, சோழ, பாண்டியர்கள் கலைநயத்துடன் உருவாக்கிய நூற்றுக்கணக்கான கோயில்களை நாம இன்றும் பார்த்து வியக்கிறோங்க. ஆனா அந்த மன்னர்கள் கட்டிய கோட்டைகளும் வாழ்ந்த அரண்மனைகளும் ஒன்று கூட தற்போது கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில தமிழ்நாட்டின் வரலாற்றுல மறக்க முடியாத ஒரு பொக்கிஷமாக திகழ்வதுதான் செஞ்சிக்கோட்டை. பல நூற்றாண்டுகள் கடந்தும் பலவிதமான மர்மங்களையும் புதிர்களையும் தன்னுள்ள வைத்து கொண்டிருக்கிறது இந்த செஞ்சிக்கோட்டை அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம செஞ்சிக்கோட்டை பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கின் ராய் அப்படின்னு சொல்லிட்டு போற்றப்படக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த கோட்டையினுடைய சுவர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பின்னால ஒரு ராஜ தேசிங்குவினுடைய விலை மதிப்பற்ற ரகசிய பெட்டகம் மற்றும் தங்க சிம்மாசனம் மறைந்திருக்கிறதாக ஒரு கதை இன்றும் சொல்லப்பட்டு வருகிறது. செஞ்சி கோட்டையை ஆட்சி செய்த ராஜ தேசிங் கிபி ஆயிரத்தி எழுநூறுகள்ல தன்னுடைய கோட்டை பாதுகாப்புல தீவிர நம்பிக்கை கொண்டிருந்தார். முகலாயர்களுடனான போரில் தோல்வி அடைந்த இந்த ராஜா வந்து பார்த்தீங்கன்னா தான் பலியாவதற்கு முன்பாக தனது வாரிசுகளுக்காக தனது பொக்கிஷங்களை எங்கோ ஒரு ரகசிய இடத்துல மறைத்து வைக்க எண்ணினாராம். இந்த மறைவிடமே கோட்டையின் உயரமான சுவர்களுக்குள்ளேயே அல்லது ரகசிய நிலவரைகளிலோ அமைந்திருக்கலாம் அப்படின்னு பழங்கால ஆவணங்களும் குறிப்பிடுது. அந்த காலத்துல இந்த கோட்டையின் சுவர்கள்ல பதிக்கப்பட்டிருந்த சிலைகள் மற்றும் ஓவியங்கள்ல மறைமுகமான வழிகள் இருந்ததாக வரலாற்று ஆய்வாளர்கள் கருதுறாங்க. ராஜா தேசிங்கு பயன்படுத்திய தங்க சிம்மாசனம் மற்றும் மன்னரின் தனிப்பட்ட ரகசிய பெட்டகம் ஆகியவையே இந்த மர்ம புதையலின் முக்கிய பொருட்களாக கருதப்படுது. செஞ்சி கோட்டையை பிடித்து ஆதிக்கம் செலுத்திய பிரிட்டிஷ் படைகள் இந்த கோட்டைக்குள் புதையல் புதைத்திருப்பதாக கேள்விப்பட்டு தீவிரமாக தேடி வந்திருக்காங்க. இதனை அடுத்து உள்ளூர் மக்களிடம் வற்புறுத்தி விசாரிக்கவும் செஞ்சிருக்காங்க. மேலும் கோட்டையின் தரைப்பகுதிகள், ஆழமான நிலவறைகள் மற்றும் சுவர்களை தோண்டி பார்ப்பதும் அவர்களின் முக்கிய பணியாகவே இருந்திருக்கிறது. குறிப்பாக கிருஷ்ணகிரி மற்றும் ராஜகிரி என அழைக்கப்படும் கோட்டையின் இரண்டு முக்கிய மலை உச்சிகள்லையும் அங்கு இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் மற்றும் சிற்ப அமைப்புகள்லையும் ரகசியம் புதைந்திருக்கலாம் என நம்பி ஆங்கிலேயர்கள் பல ஆண்டுகள் தீவிரமாகவே தேடியிருக்காங்க. ஆனா அவர்களின் எந்த முயற்சியுமே பலனளிக்கல. இந்த கோட்டையின் சிக்கலான வடிவமைப்பு, ரகசிய வழிகளும் புதையலை இருக்கும் இடத்தை இறுதி வரை மர்மமாகவே வைத்துவிட்டது. சமீப காலங்கள்ல மத்திய தொல்லியல் துறையில செஞ்சிக்கோட்டையின் சில பகுதிகளை ஆழமாக ஆராய்ந்த போது சில முன்னர் அறிவிக்கப்படாத அறியப்படாத சுரங்க பாதைகளையும் நிலவறை அமைப்புகளையும் கண்டறிந்திருக்காங்க. இருந்தாலும் செஞ்சிக்கோட்டை சுவற்றில மறைந்த சிம்மாசனம் அல்லது ராஜா தேசிங்குவின் ரகசிய பெட்டகம் ஆகியவை மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டதாகவோ அல்லது திறக்கப்பட்டதாகவோ எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இன்று வரையும் வெளிவரல. செஞ்சிக்கோட்டை இன்றும் தனது பலமான சுவர்களுக்குள் ஆயிரக்கணக்கான கதைகளையும் வரலாற்று புதிர்களையும் மன்னரின் சிம்மாசனம் பற்றிய மர்மத்தையும் பாதுகாத்து தலைமுறைகளை கடந்து கம்பீரமாக நிற்கிறது. இந்த ரகசிய பெட்டகம் இன்னும் திறக்கப்படாமல் வரலாற்றின் ஆழத்துல புதைந்திருக்கலாம் என்பதே வரலாற்று ஆர்வலர்களினுடைய உண்மை அப்படின்னே சொல்லலாம். அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வரலாறு அப்படிங்கிறது நம்மளை மெய்சிலிர்க்க வைத்திருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். தமிழ் நிலத்து ஆண்ட மன்னர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, எங்க இருந்து ஆட்சி செய்தாங்க என்பதற்கெல்லாம் சாட்சி சொல்லக்கூடிய சரித்திர அடையாளமாக கம்பீரத்துடன் நிமிர்ந்து நிற்கிறது செஞ்சிக்கோட்டை. சுமார் எட்நூத்தி முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட செஞ்சிக்கோட்டை முழுமையான வடிவத்துடன் மிச்சமிருக்கும் ஒரே தமிழ் மன்னர்களின் கோட்டை அப்படின்னு சொல்லலாம். தர்பார் மண்டபம், அந்தபுரம், படை வீடுகள், யானை மண்டபம், குதிரை லாலங்கள், மாட மாளிகைகள், கோயில்கள், தானிய களஞ்சியங்கள், ஆலயங்கள், உடற்பயிற்சி கூடம், பீரங்கி மேடை, வெடிமருந்து கிடங்கு, தோரண வாயில்கள், காவல் அரண்கள், பாதாள சிறை, மதில் சுவர், அகழி அப்படின்னு ஒரு கோட்டைக்கான சகல அம்சங்களோடும் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரே கோட்டை செஞ்சி கோட்டை. சோழ மன்னர்களின் வீழ்ச்சிக்கு பிறகு செஞ்சி எழுச்சி பெற்றது. புதுச்சேரிக்கும் திருவண்ணாமலைக்கும் இடையில் இன்று ஒரு சிறு நகரமாக இருக்கும் செஞ்சி ஒரு காலத்துல ஆந்திராவின் நெல்லூர்ல இருந்து தஞ்சை வரை பரவி இருந்த நெடுநிலத்தின் தலைநகராக இருந்திருக்கிறது. செழிப்பும் செல்வமும் நிறைந்த நகராக செஞ்சி திகழ்ந்திருக்கிறது. செஞ்சிக்கு வந்திருந்த போர்ச்சுகீசிய மதபோதகரான பிமண்டோ, நான் இந்தியாவுல பார்த்த நகரங்கள்ல செஞ்சி மிக சிறப்பானது. போர்ச்சுகல் நாட்டில் இருக்கும் லிஸ்பன் நகரை தவிர மற்ற எல்லா நகரங்களையும் விட இது பெரியது என வியந்து எழுதினார். அப்போது தென்னிந்தியாவில் மிக வசதியான தேசமாக செஞ்சியும் கருதப்பட்டிருக்கிறது. அந்த கால மன்னர்கள் போர் செய்து எதிரிகளை வெல்வதை விட சொந்த நாட்டின் மக்களை எதிரிகளிடமிருந்து கா பாதுகாக்கிறதையே பெருமையாகவே கருதினாங்க. அப்படி ஒரு பாதுகாப்பான தலைநகராக செஞ்சி இருந்திருக்கிறது. அறுபது அடி அகல கோட்டை சுவர், அதற்கு வெளியில எண்பது அடி அகலத்துல அகழி, அதை தாண்டி மலையும் காடுகளும் என இயற்கை அரண்கள் சூழ்ந்த செஞ்சிக்கோட்டை இந்தியாவின் மிக பாதுகாப்பான கோட்டையாகவே இருந்திருக்கிறது. இதனாலேயே இதை கிழக்கு உலகத்தின் டிராய் கோட்டை என ஐரோப்பியர்கள் புகழ்ந்திருக்காங்க. பல ஆண்டுகள் எதிரி படைகள் முற்றுகையிட்டாலும் வீழாத கோட்டையாக இது இன்றும் இருக்கிறது. இவற்றில் உயரமான மலை ராஜகிரிங்க. ஒரு உரல்ல குழவிய வைத்தது மாதிரி செங்குத்தான மலைப்பகுதி இதன் உச்சியில இருக்கிறது. எட்நூறு அடி உயரம் இருக்கக்கூடிய மலை அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்து பனிரெண்டு படிகள் ஏறி மேலே செல்ல வேண்டும். இதன் உச்சியை நெருங்கும் இடத்தில் இயற்கையாகவே ஒரு மலை பிளவு இருக்கிறது. இதன் மீது தற்போது மரப்பாலம் அமை அமைக்கப்பட்டிருக்கிறாங்க. முன்பு இங்கிருந்த தற்காலிக பாலத்தை போர்க்காலங்கள்ல அகற்றி விட்டா எதிரிகள் நெருங்கவே முடியாது. அரசவை உள்ளிட்ட மன்னரின் நிர்வாக பணிகள் நடைபெறும் இடமாகவே இது கருதப்பட்டிருக்கிறது. இரண்டாவது மலை கிருஷ்ணகிரி. சுமார் முன்னூறு விருந்தினர்களை மன்னர் சந்திக்கும் அழகிய தர்பார் மண்டபம் இதன் உச்சியில் இருக்கிறதுங்க. காற்று உள்ளே வந்து தாளாட்ட வசதியாக சிறந்த சாளரங்களுக்கு மத்தியில் மன்னர் அமர இருக்கை, சுற்றிலும் விருந்தினர் இருக்கைகள் இருந்திருக்கு. இந்த இரண்டு மலைகள்லையும் கோயில்கள், தானிய களஞ்சியம் என எல்லாமே இருக்கிறது. மற்ற இரண்டு மலைகள்ல காவல் அரண்கள் தவிர முக்கியமாக எதுவுமே கிடையாது. பாதுகாப்பு அரண்களை கடந்து கோட்டையின் மைய பகுதிக்கு சென்றால் கல்யாண மகள் நம்மை வரவேற்கும். மையத்துல ஒரு மேடை, நீச்சல் குளம், தண்ணீர் வருவதற்கு சுடுமண் ஓடு குழாய்கள், சுற்றிலும் அரச குடும்ப பெண்கள் தங்குவதற்கு அறைகள் இருக்கிறது. இதன் ஒரு பகுதியில எட்டு அடுக்குகள் கொண்ட கோபுரம் இருக்கிறது. மேலும் கீழும் செல்ல குறுகிய செங்குத்தான படிகள். ஒவ்வொரு அடுக்கிலையும் நடுவுல ஒரு அறை. அதன் உச்சி வரைக்கும் தண்ணீர் செல்ல அந்த காலத்திலேயே சுடுமண் குழாய் பதிந்திருந்த தொழில்நுட்பம் வியக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு இணையாக சொல்ல ஒரு கட்டம் ஒரு கட்டடம் எங்குமே கிடையாதுங்க. இதன் எதிரில வீரர்கள் வசித்த குடியிருப்புகள் தரைமட்டமாக காணப்படுகிறது. அருகிலேயே குதிரை லாயங்கள், யானை மண்டபம் போன்றவை இருக்கிறதுங்க. யானைகளை குளிப்பாட்ட யானை குளமும் இருக்கிறது. வீரர்கள் பயிற்சி எடுக்க உடற்பயிற்சி கூடம், பக்கத்திலேயே வெடிமருந்து கிடங்கு போன்றவையும் இருக்கப்பட்டிருக்கிறது. கோட்டையின் இன்னொரு பகுதியில் பாதாள சிறைகளும் அடைக்கப்பட்டிருக்கிறது. சற்று தள்ளி அரண்மனையும் கொலு மண்டபமும் இருந்த இடத்தின் அடிப்பகுதி மட்டும் காண கிடைக்கிறது. மன்னரும் மகாராணியும் வசித்த இடம் இதுதான். இதன் மையத்துல ஒரு பிரம்மாண்ட கல்மேடையும் மண்ணில் சாய்ந்து உட்கார கல் உருளையும் இருக்கிறதுங்க. தினசரி மன்னர் பலரையும் சந்திக்கும் இடமாக இதுதான் இருந்திருக்க வேண்டும். பக்கத்திலேயே கல்லால் அமைத்த சுழல் படிக்கட்டுகளுடன் ஒரு கட்டடம் இருக்கிறது. அதன் மேலே இருந்த கட்டடங்களும் சிதைந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம்.